Hello, welcome back to Gobi Amma. இப்போ வந்து இது இன்னொரு கோபிங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்குறவன் தெரியும். நம்ம அந்த கோழி பண்ணைக்கு வந்து அந்த என்ன இது ஃபார்ம் டோரெல்லாம் அடித்ததெல்லாம் வந்து நம்ம கோபி தான். இன்றைக்கி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வெளியே வந்திருக்கோம். இது என்ன ஊர்? இது பவானி தாண்டி போயிட்டுருக்கோம்.
பவானி.
வா உள்ள வா, ஃப்ரேமுக்குள்ள வா.
ஹலோ.
ஆக்சுவலாக பவானி தாண்டி போயிட்டுருக்கோம். ஏர்லி மார்னிங்கே கொஞ்சம் கிளம்பிட்டோம். பைக்கு நம்ம வேணுமில்லங்க, அதுக்கு பார்க்கறக்காக போயிட்டுருக்கோம். ஸோ ஃபஸ்ட் இது இவ்வளோ நேரத்தில் நான் வாழ்நாளில் சாப்பிட்டது எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரில. ஒரு 8:30 மணிக்கே வந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். பவானி தாண்டி போகிற வழியில் ஹோட்டலில் இப்போ தான் ஃபுல் கட்டு. ஏன் கோபி நல்லா இருந்துச்சா?
ம், நல்லா இருக்குங்க.
நானும் அவனும் லிமிட் தாண்டி சாப்பிட்டாங்கிறான், நானும் லிமிட் தாண்டி சாப்பிட்டோம். ஸோ இதெல்லாம் செம டேஸ்ட்டு, புகை இருக்குது. சரி இருங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நீ அடுத்து போய் பைக்கை பார்த்துட்டு பைக் எப்படி இருக்குங்கிற உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. பைக் வாங்கியாச்சுங்க. ஸ்டன்னர் ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் இல்லை, ரொம்ப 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 கம்மி ரேட்டில் இந்த பவானி தாண்டி ஒரு ஊரில் வந்து வாங்கியிருக்கேன். இதாங்க வண்டி, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செகண்ட் ஹேண்டு, ரொம்ப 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 கம்மி ரேட்டில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. பைக் ஓகே, இப்போதைக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ்டு. ஆனால் இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு மிகப்பெரிய வண்டி வாங்கிட்டு நாங்கள் வரும்போது பவானி சங்கமேஸ்வரர் கோயில்கிட்ட மாட்டினோம். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. வாங்க சொல்கிறேன் அது என்னன்னு. என்ன பிரச்சனை அப்படின்னா, டிராஃபிக் போலீஸ் பிடிச்சிட்டாங்க. செம்ம ஷாக்குங்க ரெண்டு பேருக்கும். ஏன்னா ரெண்டு வண்டியிலையுமே பிடிச்சிட்டாங்க. என்னென்னா இப்போ இந்த வாங்கின இந்த வண்டிக்கு வந்து இன்னும் எஃப்சி இல்லை. எஃப்சி போடணும், இன்சூரன்ஸ் போடணும். நான் வரும்போது சொல்லிட்டு வந்தேன், டேய் வண்டியை நடுவில் பிடிச்சாவே மாட்டுவேன்டா, என்னடா பண்ணுறேன்னா, இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னா. இவன் தான் சொன்னாங்க.
ரெண்டு
பிடிச்ச உடனே முதல் கேள்வி என்ன கேட்டாங்க?
எஃப்சி முடிஞ்சது.
எஃப்சி மாட்டினண்டா. நானும் சொன்னேன், அப்புறம் நின்று போகிறான்னா, சார் இப்போ தாங்க வாங்கிட்டு வந்தோம், ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலைங்க, இந்த ஒரு ஊரில் இந்த பக்கம் தள்ளி இருக்க ஊரில் தான் வாங்கிட்டு வந்தான். அவரு இல்லை இல்லை எஃப்சி இல்லையில, என்ன வாங்கின எஃப்சி இல்லையில அப்படின்னாரு. அப்புறம் இருந்த ப்ரூஃபெல்லாம் எடுத்து காட்டி, இப்போ வாங்கியிருக்குது, இப்போ தான் வாங்கியிருக்குது, அந்த பையனோட ஆதார் நம்பர் ஆதார் கார்டு பாருங்க அப்படின்னு சொல்லி, சரி ஓகே போனோன்னா முதல்ல எஃப்சி போட்டுருங்க, எஃப்சி காட்டிடுங்க, இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டுருங்க, சரி ஓகே நீங்கள் இப்போ வாங்கினேன் அப்படிங்கிறனால விடுறேன் அப்படின்னாரு. அப்பாடா, இல்லைன்னா எத்தனை ஃபைன் வந்திருக்குன்னு தெரியாது. வண்டி வாங்கின காசுக்கு ஃபைன் வந்திருக்கும்ல.
இருந்திருக்கும்.
அப்படியே வண்டிக்கு கொடுத்து போட்டு
அவர் மொத்தமாக 4000 ரூபா சொன்னார்.
எதுக்கு
இன்சூரன்ஸு, எஃப்சி, அடுத்தது வண்டி ஹெல்மெட்டுக்கு எல்லாத்துக்கும்.
அப்படி கேட்டிருந்தாருன்னா வண்டிக்கு கொடுத்து போட்டு சரிங்க பஸ் ஏறி வந்துடுறேங்கன்னு தான் வந்திருக்கணும். பட் இருந்தாலும் இப்போ நான் இதை பண்ணிடுவேன். இப்போ போனோடனே எஃப்சி போட்டு எல்லாம் பண்ணிடுவேன். நீங்களும் வெளியே போகிற மாதிரி இருந்தால் இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டுங்கப்பா. அது நின்று அவங்ககிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்களோட ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சட்டத்தை நம்மளும் வந்து மதிச்சு தான் ஆகணும். போட்டுங்க. ஏன் நான் ஹெல்மெட் போடல அப்படின்னா வாங்குற ஐடியாவே இல்லை. ஏன்னா அந்த வண்டி வாங்குற ஐடியாலே போகிறோம்.
நாங்கள் எங்கே வாங்குற ஐடியாவில் போகல, போய் பார்க்கலாம் அப்படின்னு.
சும்மா பார்க்கலான்ட்டு போகிறோம். சரி விலை ஒத்து வருமா என்ன ஏதுன்னு தெரியாது. கம்மி விலை, ஏன்னா ரொம்ப கம்மி விலை. என்கிட்ட இருந்த கையில் காசு ரொம்ப கம்மி விலைக்கு தான் பார்க்க போயிருந்தோம். இன்னும் சொன்னால் அம்மாவுக்கே தெரியாது. இது அம்மாவுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ். இப்போ வீட்டுக்கு போய் நிறுத்தி அம்மா என்ன ரியாக்ஷன் வருதுங்கிற பார்க்கணும். தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் அந்த என்னென்ன அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களோ அது அடுத்த வீடியோவில் வருதா இல்லை இதோட சேர்ந்து வருதான்னு தெரில. சரி, வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்டெல்லாம் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் பெல் ஐக்கான்லாம் அமுத்தி விட்டு மற்றவங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சரி, நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.